லைவ்லேயே எனக்கு செம ஆச்சரியம். என்னடான்னு பார்த்தா, ஐயோ நம்ம மாயா கிளாப் சவுண்ட் இருக்கு பாருங்க. அச்சோ வெறித்தனமாக எப்படி நம்ம Archana இருக்குமோ அது மாதிரி இருக்குது. ஏன் எதனாலன்னு நானும் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஓ லாஸ்ட் வாட்டியாச்சும் கை தட்டிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி கை தட்டிக்கிட்டு இருந்திருப்பாங்க போல இருக்கு. அண்டு ஆனால் இங்கிட்டலாம் புள்ளிங்கங்களாம் அச்சோ பார்த்தோன்னே மாயான்னு சொன்னோன்னே புள்ளிங்கங்களாம் ஆச்சரியப்படுது. புள்ளிங்கங்கடா புள்ளிங்கங்கடா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்கு. புள்ளிங்கங்க அவங்க சோழி இன்னையோட முடிஞ்சு போச்சுடே அப்படிங்கிற மாதிரி உடச்சு விட்டாங்க. இந்த பிராவோவை வச்சு ஒரு போஸ்ட் போட்டிருந்துருப்பாங்க. எப்படின்னா ரிப் புள்ளி கேங் அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. அதில் வந்துட்டு பிராவோ வந்துட்டு உட்காந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி சூப்பராக இருந்துச்சு. சொல்லப்போனால் வெறித்தனம். அந்த மாதிரி தான் இப்போ புள்ளிங்க அங்கே உடஞ்சி ரிப் ஆயிடுச்சு. அண்டு நம்ம Archana வந்துட்டு டைட்டில் அந்த இது இன்னும் காமிக்கல, இந்த மாதிரி தான் காமிப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். அண்டு இந்த ஒரு இதை இன்ஃபர்மேஷனை சொல்கிறதுக்கு தான் நான் இந்த வீடியோக்கு வந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அண்டு ஆனால் மாயா ஃபேன்ஸ் என்ன சூப்பர்ப்பா, தரமாக பண்ணுறீங்க.